Annamalai கிட்ட வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறதையே இந்த செய்தியாளர் வேலையா வச்சிருக்காங்க. இன்னைக்கு annamalai ஒரு செய்தியாளரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு சென்னையில தமிழக பாஜகவோட இணை அமைப்பாளர்கள் கூட்டம் வந்து நடந்துச்சுங்க. இந்த கூட்டத்துக்கு annamalai அவர்கள் வந்தவுடனே அவர் கார்ல இருந்து இறங்கதாங்க செஞ்சாரு. உடனே ANI reporer ஒருத்தர் போய் அவர்கிட்ட கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. மனுஷன் அப்ப டீசெண்டா என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, இதை பாருங்க, எல்லாருக்கும் நான் எப்ப பேட்டி கொடுப்பேனோ அப்பதான் உங்களுக்கும் பேட்டி கொடுப்பேன், தயவு செஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டீசெண்டா பதில் சொல்லிட்டாரு. ஆனா அவர் சும்மா இல்லாம திரும்ப திரும்ப அவர் உள்ள போனதுக்கு அப்புறம் கூட annamalai அவர்கள் கிட்ட போய் விடாம பேட்டி கேட்டிருக்காருங்க. இதனால annamalai செம்ம காண்டாயிட்டாரு. அவரை புடிச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டாருங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மனசுல? எத்தனையோ ஊடகங்கள் இருக்காங்க, உங்களுக்கு மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்கு? எல்லாருக்கும் எப்ப பேட்டி கொடுக்க முடியுமோ அப்பதான் உங்களுக்கும் கொடுக்க முடியும். என்னமோ நீங்க தான் ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கீங்க. இத்தனை வருஷத்துல நான் எத்தனையோ ஊடகங்களை வந்து பார்த்திருக்கேன், ஆனா நீங்க என்ன இப்படி பில்டப் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கும் உங்க கம்பெனி வந்து காசு கொடுக்குறாங்க, அதுக்கு நீங்க வேலை பாக்குறீங்க, அதுக்காண்டி நானும் சேர்ந்து வேலை பார்க்கணுமா? நான் என்ன உங்களுக்கு ஓசியில வேலை பார்க்கணுமா அப்படின்னு இந்த மாதிரி தாறுமாறா பதில் சொல்லி விட்டாருங்க. அவர் இந்த மாதிரி டென்ஷன் ஆகி பேசின வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு வீடியோ பார்த்து ஒரு சில பேர் annamalai அவர்களை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. annamalai அவர்களுக்கு ஊடக தர்மம் கூட தெரியாதா? கொஸ்டின் கேட்டதுக்கு இப்படி அநாகரிகமா நடந்துகிட்டாரே, அந்த செய்தியாளர்கிட்ட போய் இப்படிலாம் ஒருமையில பேசியிருக்காரே, இதெல்லாம் நியாயமா? என்னதான் இருந்தாலும் இந்த விஷயத்துல annamalai அவர்கள் பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல annamalai அவர்கள் மொதவே டீசெண்டா கிளீனா சொல்லிட்டாருங்க. இப்ப என்னால பேட்டி கொடுக்க முடியாது, எல்லாருக்கும் கொடுக்கும் போது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்பவே அந்த நிருபர் என்ன பண்ணிருக்கணும், சரி அவர் பேட்டி கொடுக்கும் போது கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டணும். அதை விட்டுட்டு சும்மா சும்மா போய் அவரை தொந்தரவு பண்ணிட்டே இருந்தா மனுஷனுக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? அதனாலதான் பிடிச்சி இப்படி கத்தி விட்டுருக்காரு. ஏன்னா annamalai அவர்கள் வந்து ஊடகங்களை பார்த்து பயந்துட்டு ஓடுறாளா? அவர் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம்னாலும் பொறுமையா பேட்டி கொடுக்கக்கூடிய மனுஷன், எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய மனுஷன். அப்படி இருக்கும்போது அவரை போய் சும்மா சும்மா இந்த மாதிரி சீண்டிக்கிட்டே இருந்தா அவருக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? அதனாலதாங்க இந்த மாதிரி annamalai அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. annamalai அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர்கிட்ட நடந்துகிட்ட இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.